இருந்தோம் புன்னகையிலே, இந்த பூட்டி வைத்த கோட்டையிலே மன்னவரிலே, எனது மன்னவரிலே. வீடிருந்தும் விளக்கிருந்தும் வெளிச்சம் இல்லை, என் வேதனையை தீர்ப்பதற்கு யாரும் இல்லை மன்னவா, யாரும் இல்லை. கள்ளமுள்ள நிறைந்த காட்டில் நடக்க முடியுமா? இந்த கடவுள் செய்த சோதனையை மறக்க முடியுமா மன்னவா, மறக்க முடியுமா இறைவா, மறக்க முடியுமா? வீடிருந்தும் விளக்கிருந்தும் வெளிச்சம் இல்லை, என் வேதனையை தீர்ப்பதற்கு யாரும் இல்லை. ஊரிருந்தும் உறவிருந்தும் உற்றார் இல்லை, என்னை பார்ப்பதற்கு யார் இனிமேல் இருப்பாங்க இனிமேல்? ஊரிருந்தும் உறவிருந்தும் உற்றார் இல்லை, நான் உன்னை நான் பார்ப்பதற்கு சோதனை தானா மன்னவா, சோதனை தானா? கள்ளமுள்ள நிறைந்த காட்டில் நடக்க முடியுமா? இந்த கடவுள் செய்த சோதனையை மறக்க முடியுமா மன்னவா, மறக்க முடியுமா? நாடிருந்தும் நகர் இருந்தும் நாயகரில்லே, இந்த ஊர்ல இனிமேல் பார்க்கறது யாரை உன்னை பார்க்க போற இனிமேல்? நாடிருந்தும் நகர் இருந்தும் நாயகரில்லே, இங்க நான் பாவி படுந்துயரம் யாருக்கும் தெரியலே மன்னவா, யாருக்கும் தெரியலே. கள்ளமுள்ள நிறைந்த காட்டில் நடக்க முடியுமா? இந்த கடவுள் செய்த சோதனையை மறக்க முடியுமா மன்னவா, மறக்க முடியுமா?